ஆ அக்கா, ஒரு முழம் எவ்வளோ ரூபா? மல்லிகைப்பூ ஒரு முழம் வந்து நூறுரூபா, பிச்சிப்பூ ஒரு முழம் வந்து எண்பது ரூபா. மல்லிகைப்பூ ரேட் அதிகமாயிட்டுன்னு. ஆமாம், உங்களுக்கு எத்தனை முழம் வேணும்? எனக்கு பிச்சிப்பூ ஒரு ரெண்டு முழம் தாங்க. ம் சரிம்மா. வாசுமதி பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. ஆமாக்கா, இப்போ பூலாம் அவ்வளவா வாங்குறது இல்லை, ஃபங்க்ஷன் வீடே தான் வரலல்ல. நாளைக்கு என் பிள்ளைக்கு ஸ்கூல் டே, அதுக்கு டான்ஸு பாட்டு அது இதுன்னு சேர்ந்துருக்கா. பூ வேணும்னா தான் வாங்க வந்திருக்கேன். மல்லிகைப்பூ நிறைய இருக்குல்ல? நிறைய இருக்கு. ஒரு முழம் நூறுரூபா, பிச்சி பூனா எண்பது ரூபா, கனகமப்புறம் பூவும் இருக்கு. ம் எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க்கா, மல்லிகைப்பூ மட்டும். ஏம்மா பிச்சி பூ வேணுமா? பிச்சி பூ வேண்டாம், உடனே வாடிடும். மல்லிகைப்பூ ஒரு மூணு முழம் தாங்க. அவளும் கொஞ்சம் வச்சிருவா, வரைய மூத்த மகளுக்கும் கொடுத்துருவேன்ல. சரி சரி, நீ கடைக்கு அடிக்கடி வரனால ஒரு நாலு முழம் தாரேன். வேண்டாம் இருக்கட்டும், மூணு முழம் போதும். சுமதி மூணு முழம் தாரேன், அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிரு. இப்போ பூவும் பிள்ளைக்கு வைக்க தாரேன். சரிக்கா, ரொம்ப ஆசைப்படுறீங்க, அப்ப தாங்க. மௌலி பின்னாடி திரும்ப பூ வைக்க. ம் அழகா இருக்கு. எடுத்துறாதன்னா அன்னைக்கு ஃபுல்லா இருக்கட்டும். அக்கா அங்க ஒருத்தங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பூ கொடுங்க. ஐயா ஆமாண்ணே, பாப்பா இரு நான் தாரேன். இருக்கட்டும் இருக்கட்டும், மெதுவா தாங்க. நாளைக்கு ஸ்கூல் டேக்கு உங்களை கூப்பிட்டாங்களா டீச்சர்லாம்? ஆமா கூப்பிட்டுருக்காங்க, கண்டிப்பா வரணும். என் பேரன் இருக்காம்ல, அவன் டான்ஸ் ஆடுறானா. அப்படி அவ்வளவு வளர்ந்துட்டானா? எத்தனை கிளாஸ் படிக்கான்? ஏம்மா அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். உனக்கு தெரியுமா? ஆமா நான் பார்த்திருக்கேன். எம்மா பூ நான் மூணு முழம் பிச்சு பூ கேட்டால அண்ணா. ஆ அக்கா நான் ஜிபே பண்றேன். சுமதி பூ வாங்காட்டாலும் அடிக்கடி கடைக்கு வா, உன்னை பார்த்த மாதிரியே இருக்கு பத்தியா? சரிக்கா கண்டிப்பா வாரேன். வீட்ல நிறைய வேலையா அதான் வர முடியல. நான் ஒரு நாள் கண்டிப்பா வாரேன். சரிம்மா பூண்ணா கொண்டு போ. எவ்வளோ ரூபாக்கா? முந்நூறுரூவா தானே? நீ இரநூறுவா தந்தா போதும். சும்மா இருங்க, அவளுக்கு ஒரு முழம் ஃப்ரீயா கொடுத்துருக்கீங்க, ஒழுங்கா அந்த முந்நூறுரூவா வாங்குங்க. இதுல வச்சுட்டு போறேன் என்னங்க. மௌலி வா, போயிட்டு வரோங்க்கா. சரி சரி பார்த்து போங்க. நான் வாங்கி தரது மட்டும் வாங்கு வா. எம்மா என்ன பாக்குறீங்க? ஆ ரெண்டு நெக்லஸ் வாங்கணும். அது என்ன கலர்? Orange colour. Orange கலர்ல கல்லு வச்சு நெக்லஸ் இருந்தா எடுத்து காமிங்க. ஆரஞ்சு கலர்ல கல்லு வச்சு வராது, பாசி மாலை மாதிரி இருக்கு. தரவா? ம் சரி எடுத்து காமிங்க பாக்க. இப்படிதான் இருக்கு. ஆ இது போதுமே. இம்மா அண்ணா அந்த பொம்மையில போட்டிருக்காங்க பாருங்க, அது வாங்கிட்டாங்களா? அது ஆரஞ்சு கலர் தானே.
ஆ, அக்கா அந்த பொம்மையில போட்டிருக்கீங்கல்ல ஆரஞ்சு கலர் ஸ்டோன், அது எவ்வளோ? அது ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரமா? எம்மா என்ன எம்மா, ஒரு நாள் டான்ஸ்க்கு அவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்கணுமா? ஒழுங்கா இதை வாங்கி போடு, அழகா இருக்கு பாரு. உன் ட்ரெஸ்க்கு மேட்சா எல்லாம் ஆரஞ்சு சேர்ந்துருக்கு. ஸ்கூல் டேவா? ஆமா, ஸ்கூல் டேல பாட்டுக்கு சேர்ந்துருக்கு, அதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் கலர் தான். அப்போ இது போதுமா, ஒரு நாள் தானே? ஆமா, அவ சொல்லிட்டு கிடக்கா, நீங்க இது போடுங்க. அதுக்கப்புறம் பச்சை கலர் கேட்டா, பச்சை கலர் தானே? ஆமா, அதாவது கொஞ்சம் நல்லா வாங்கி தாங்களாம் ஸ்டோன் வச்சு. ஆ, பச்சை கலர்ல ஸ்டோன் வச்சு ரேட் கம்மியா இருக்கு, நான் எடுத்து காமிக்கேன். அந்த ட்ரெஸ்ஸுமே நீ ஒரு நேரம் தான் போடுவா, அதுக்கு இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்? வரட்டும், நூறுரூவாக்கு மேல இருந்தா வாங்கி தர மாட்டேன். ஏம்மா இது அழகா இருக்குமா? இது எவ்வளோக்கா? நூற்றம்பது. நூற்றம்பது ரூபாவா? ஏம்மா ஐம்பது ரூபா தானே அதிகம், அதுவே இதுக்கு கம்மி தாம்மா. கொஞ்சம் குறைக்க முடியுமா? அக்கா உங்களுக்கே தெரியும், இது நூற்றம்பது ரூபா கொடுக்குறோன்னா எவ்வளோ கம்மின்னு. சரி சரி, அப்போ இந்த ரெண்டு நெக்லஸ் போதும். வேற வளையல் எதுவும் பார்க்குறீங்களா? ஆமா, ஆரஞ்சு கலர். வீட்டில் ஆரஞ்சு கலர்ல பத்து வளையல் வச்சிருக்கா, அது காணாதா உனக்கு? அக்கா இவ்வளோ போதும், நீங்க பில்ல போட்டு தாங்க. ஒருத்தரும் இப்படி வாங்கி கொடுக்க மாட்டாங்க தெரியுமா ஃபங்க்ஷனுக்குன்னு. சும்மா அடம்பிடிக்காம இருக்கணும். ஸ்டேஜ்ல எவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தாலும் ஃபேஸ் தெரியாதுல்ல. ஏம்மா அப்படி நீங்க தான் சொல்லணும், எல்லாரும் செட்டா இப்பவுமே வாங்கிட்டாங்க தெரியுமா? பரவாயில்ல இருக்கட்டும், நீ இவ்வளோ போட்டுட்டு போனா போதும். உன் ஃபேஸ் கட்க்கு இதுதான் அழகா இருக்கும். கம்மல் போட்டா முடியே மறைச்சிரும். என்ன பூ வாங்கணும், எவ்வளோ ரூபாய் இருக்கு? அக்கா நாங்க இரநூத்தம்பது ரூபாய். ஜிபே பண்ணட்டா? ஆ ஸ்கேன் பண்ணுங்க. இந்த கம்மல்லாம் அழகா இருக்கு, ஆரஞ்சு கலர் தான், வாங்கி தந்தா நல்லா இருக்கும். வாசுகி வா கிளம்புவோம். வாரேன். பாட்டிட்ட அப்படியே சாரி எதுவும் இல்லையே, பட்டு சாரி மாதிரி. பாட்டிமா பட்டு சாரி இல்லை, இப்போ நீங்க கட்டிருக்கீங்களா அதே மாடல் ஏதாவது தாங்க. ஐயே ஸ்டேஜுக்கு அது நல்லாவா இருக்கும்? நான் டிராமாக்கு தான் கேட்கேன். டிராமால ஒரு அம்மா தான் வீட்டுல இருப்பாங்களா அந்த மாதிரி சாரி தான். சரி அப்போ நிறைய இருக்கு, நான் குழு குழு சாரி மாதிரி தாரேன். என்ன கலர் வேணும் உனக்கு? அதான் சொன்னாங்களா? அப்படிலாம் சொல்லலாம் அந்த அக்கா, சும்மா ஏதாவது ஒரு கலர்னாலும் சரிதான், ஆனா நல்லா டிசைன் போட்டிருக்கணும் பாட்டி. ம், அப்போ அதுல ஒரு பிங்க் கலர்ல கிரீன் கலர் பார்டர் இருக்குல்ல, அது தரட்டா? ஆ அந்த சாரி கூட ஓகே தான். பாட்டிமா பிளவுஸ் பிளவுஸ் தனியா எடுப்போமா? தனியா என்ன பிளவுஸ் எடுத்துட்டு இருந்தா தச்சிட்டு இருக்க முடியாது பாத்துக்க. பிங்க் கலருக்கு கிரீன் கலர் பார்டர் இருக்குல்ல, உன் தங்கச்சிக்கு ஒரு சாரி எடுத்த ஞாபகம் இருக்கா? இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு. எப்போ? அவளுக்கும் ஒரு டிராமாக்கு எடுத்தேன், அதுவும் கிரீன் கலர் இதுதான், அப்ப இதுக்கு மேட்சா இருக்கும், அதை போட்டுக்க. சரி பாட்டி. உனக்கு அது கிராண்டா வேணா நான் கையில லேஸ் வச்சு தாரேன். அப்போ சரி, எனக்கு அதுவே எடுங்க.
ஆ வாங்கக்கா.
ரொம்ப பிஸியாம்மா நீ?
ஆமா, ஸ்கூல் டேக்கு எல்லா துணியும் நான் தான் ஸ்டிச் பண்ண கொடுக்கேனா, அதுக்கு தான். என்னாச்சு சொல்லுங்க.
இந்த நீ ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் அந்த Dress இவாளுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குது, லைட்டாக டக்கு பிடிக்கணும். வேற ஒரு புது Dress ஒரு உடுப்பு தைக்கணும். கிடைச்சிருமா நாளைக்கு?
ஐயோ அக்கா வாய்ப்பே இல்லை. என்ன எனக்கு எவ்வளோ துணி தைக்க வேண்டியது இருக்கு தெரியுமா? நீங்க எதுவும் நினைக்காதுங்க, ஆனா ரொம்ப கஷ்டம். நான் முடியாதுக்கா, வேற வாங்கிட்டு தச்சு தராம இருக்க முடியாதுல்ல. ஆனால் நான் அது வாங்கல. டக்கு பிடிக்கணும் சொல்றீங்கல்ல, அது வேணா நான் பிடிச்சி தந்துடுறேன், இப்பவுமே தாரேன்.
சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் தாரியா அப்போ என்ன கடைக்கெல்லாம் போகணும். நீ எப்போ கஷ்டப்படாத, எப்போ வச்சிருக்க நூல்லே போட்டு டக்கு பிடிச்சுதா.
அது என் நூல் மாத்தக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது, நான் பாத்துக்கிறேன், தாங்க. எம்மா அந்த Dress என்ன கலர்னு பா தெரியுமா?
என்ன கலர்னு ஏன்ட்ட கேக்கா?
இல்லம்மா, ரெண்டு Dress டக்கு பிடிக்கணும்ல.
சரி அப்போ ரெண்டு ட்ரெஸ்ஸும் தா. ரெண்டு ட்ரெஸ்ன்னு இப்போ சொல்ற, டக்கு பிடிக்க நேரம் இருக்கா?
எதுமா பாட்டுக்கும் அந்த ரெயின் டீம்ல வச்ச ட்ரெஸ்ஸும் சூரியன் ட்ரெஸ்ஸா? இல்லக்கா, அது ஒண்ணு வேற டான்ஸ்க்குள்ளது கிரீன் கலர். சரி சரி, அப்ப கொஞ்சம் சீக்கிரம் தாரீங்களா? உங்களுக்கு டக்கு பிடிச்சு தாரேன்.
கவிதா ஓடி போய் எடுத்துட்டு வா.
அது எப்படி மதியம் சாப்பாடு தராம இருப்பாங்க? ஏம்மா இல்லம்மா, பிரின்சிபல் டீச்சர் சொல்லவே இல்ல. ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் வாங்கியிருக்காங்கல்ல, தருவாங்க. நீ தான் ஒழுங்கா கேட்காம வந்திருக்கா. இரு, நான் ஃபோன் பண்ணி கேட்கேன். யாருக்குமா? டீச்சருக்கா? ஆ மதி, சுமதிக்கா, நாளைக்கு ஸ்கூல் டேவோட மதியம் சாப்பாடு கொடுப்பாங்களா பிள்ளைங்களுக்கு? ஐயா அதை பத்தி தெரியலையா, இரு நான் மௌலிட்ட கேட்கேன். மௌலி, நாளைக்கு ஸ்கூல் டேவோட மதியம் சாப்பாடு உண்டா? ஆமாமா உண்டு. அவ உண்டுன்னு தானே சொல்றா. இங்க உள்ளவ ஒழுங்கா கேட்காம வந்துட்டு சாப்பாடு நாளைக்கு என்ன தருவீங்க தந்து விடுங்க. நல்ல வேளை நீ ஃபோன் பண்ணி கேட்டா. காசு வாங்கியிருக்காங்கல்ல, அப்ப சாப்பாடு கண்டிப்பா உண்டு. ஆமாக்கா, நானும் சொல்லி பார்த்தேன், அவ நம்பல. சரி உங்ககிட்ட கேட்டதா நல்லதா போச்சு. சரிக்கா, நான் அப்ப வைக்கேன். ஆ எதுக்குதான் ஸ்கூலுக்கு போறான்னு தெரியல. ஒழுங்கா படிக்கிறதா இல்ல, சொல்றத கேட்டுட்டு வரதா இல்ல. நாளைக்கு உனக்கு சாப்பாடு உண்டா? எம்மா எதுக்குமா அதுக்கு இப்படி திட்டுறீங்க? நாளைக்கு டிராமா உண்டு, நல்லா ஒழுங்கா பழகு போ. எம்மா நான் டிராமா நடிச்சு காமிக்கவா? சரி சரி, அப்படியாவது பண்ணு. எப்பா எப்பங்க வாங்கலாம்?
வேலை இருக்கு மக்களே.
ப்ளீஸ் வாங்க வாங்க.
என்னது?
நீங்க தான் ஜட்ஜு சரியா? நான் அம்மாட்ட நடிச்சு காமிப்பேன், நீங்க உட்காருங்க போங்க.
சரி சரி.
ஏம்மா கதை எப்படி தெரியுமா? நான் தான் அம்மா, நீங்க தான் என் சின்ன பையன் வைங்க. ஆ நீங்க வந்து ரொம்ப விளையாடிட்டு உருண்டு புரண்டு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுட்டு வருவீங்க. அப்படி வரும்போது கரை ரொம்ப நல்லது, கரை ரொம்ப நல்லதுன்னு பாடிட்டே வருவீங்க. அப்போ திடீர்னு நான் உங்ககிட்ட கேட்பேன், ஒயிட் கலர் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கா, ஃபங்க்ஷன் கிளம்பண்டாமா அப்படின்னு. அப்போ நீங்க சொல்லுவீங்க, கரை ரொம்ப நல்லது, அதான் நான் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ எப்பா நீங்க வந்து திடீர்னு உள்ள வந்து ஒயிட் சோப் யூஸ் பண்ணுங்க, கரையே போக்குங்க அப்படி சொல்லணும்னு. எம்மா இப்போ வாங்க நீங்க. கரை ரொம்ப நல்லது, கரை நல்லது. என்னடா இது? அம்மா கரை ரொம்ப நல்லது. அதுக்காக இப்படியா? ஃபங்க்ஷன் வீட் கிளம்பண்டாமா? ஒயிட் கலர் Dressல இப்படி கரையாக்கிட்டு வந்திருக்கா. ஐயோ, நான் எப்படி இத போட்டு துவைக்க போறேன்னு தெரியலையே. எப்ப வாங்க.
ஒயிட் சோப் யூஸ் பண்ணுங்க, கரையை போக்குங்க.
ஓடிரு. நல்லா இருக்கா? ஆமா, சூப்பரா இருக்கு. ஸ்டேஜ்ல என்ன அழகா இருக்கும் போல. ஆமா நண்பர்களே, நீங்க எல்லாரும் நாளைக்கு எங்க ஸ்கூல் டேக்கு வாங்க.